கோடையில் தாய் வீட்டில். கோடை விடுமுறை தொடங்க இன்னும் ஒரு வாரம்தான் இருந்தது. அக்கா தங்கைகளான பார்வதி, ஜானகி, விஜயாவுக்கு கால்கள் தரையில் நிற்கவில்லை. இன்னும் ஒரு வாரம்தான், அப்புறம் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஒரே ஓட்டமாக அம்மா வீட்டுக்கு போய்விடலாம். அம்மா வீடு கோவையில் இருந்தது. ஒவ்வொரு வருடமும் பிள்ளைகளுடன் அங்கு போய் தங்குவது அவர்கள் மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம். மூன்று பேருடைய வீடுகளிலும் 2 வாரங்களாக வீட்டையே புரட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். எல்லா துணிகளையும் எடுத்து போட்டு துவைத்தார்கள். அதை அயன் பண்ணி மடித்து வைத்தார்கள். ஊருக்கு என்னென்ன கொண்டு போக வேண்டும், டவல், பவுடர், பொட்டு, பேஸ்ட், பிரஷ், நைட்டி, இன்னும் என்னென்ன மனதில் பட்டதோ அத்தனையும் லிஸ்டாக எழுதி வைத்தார்கள். மூத்த பெண் பார்வதியின் கணவன் சந்தானத்துக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன இப்படி தாவி குதிச்சுட்டு கிளம்புறாங்க, அப்படி என்ன அவங்க அம்மா வீட்டில் இருக்கு, இங்கே ஏதோ மாமியார் வீட்டில் கொடுமைப்படுத்துகிற மாதிரி விடுதலையாகி போகிற மாதிரி இல்லை சந்தோஷமாக கிளம்புறாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மனைவிதான் அப்படி என்றால் 2 பெண் பிள்ளைகள், 10 வயசு 8 வயசு அதுக்கு மேலே இருக்கிறார்கள். அதுவும் அவர்கள் விளையாடுவதற்கு என்று பேட், பால் எல்லாவற்றையும் நன்றாக கழுவி துடைத்து எடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரிதான் இரண்டாவது மகள் ஜானகியின் கணவன் ராகவனும் நினைத்தான். கடைசி மகள் விஜயாவின் கணவன் அகிலனும் நினைத்தான். இந்த மனைவிமார்களை எவ்வளவுதான் பார்த்து கொண்டாலும் கூட அவர்களுக்கு அம்மா வீட்டுக்கு போவது என்றாலே தனி குஷி வந்து விடுகிறது, தனி சுறுசுறுப்பு வந்து விடுகிறது. ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. தினம் தினம் அக்கா தங்கைகள் கான்கால் போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன உலக மகாநாட்டையா நடத்தப் போகிறார்கள்? இங்க இருக்கும் இந்த கோயம்புத்தூருக்கு போவதற்கு இத்தனை பில்டப்பா என்று மூன்று கணவர்களுக்குமே ஆச்சரியமாகவும் இருந்தது. என்னடா இது என்று சலிப்பாகவும் இருந்தது. பரீட்சை முடிந்து 2 நாட்கள் வீட்டில் தேவையானவைகளையெல்லாம் எடுத்து வைத்துவிட்டு மூன்றாம் நாள் திருச்சியிலிருந்து குதூகலத்துடன் குழந்தைகளையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள் பார்வதி. சந்தானம் அவர்களை பஸ்ஸில் ஏற்றிவிட்டு வந்தான். பஸ் கிளம்பும் வரை அங்கேயே நின்றுவிட்டு கிளம்பியதும் குழந்தைகளுக்கு டாட்டா காண்பித்து விட்டு வந்தான். பதிலுக்கு குழந்தைகளும் சந்தோஷமாக டாட்டா காண்பித்தது அவனுக்கு ஏமாற்றத்தை தந்தது. அப்பாவை விட்டு பிரிஞ்சு போகிறங்கிற கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் இப்படி கிளம்புதுங்களே என்ற எண்ணம் கூட ஒரு மூலையில் வந்தது.
சரி பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கட்டும் என்று நினைத்தான். அதே நாளில் ஜானகியும் தன் ஒரே மகனை 7 வயதான பிரபுவை அழைத்து கொண்டு விருதுநகரிலிருந்து கிளம்பினாள். அவர்களை ராகவன் பஸ் ஏற்றி விட்டான். பஸ் கிளம்பிய போது ஏனோ மனது வெறுமையானது போல இருந்தது ராகவனுக்கு. ஒவ்வொரு வருடமும் லீவுக்கு எங்காவது போகலாம் என்று ஜானகி சொல்லும் போதெல்லாம் அவன் அசைந்து கொடுத்ததே இல்லை. ஆனால் இப்பொழுது அவள் தன் தாய் வீட்டுக்கு போகிறாள் என்றால் மட்டும் நாமே வேறு எங்காவது கூட்டிக் கொண்டு போயிருக்கலாமோ என்று தோன்றியது. திருப்பூரிலிருந்து விஜயா வருவதற்குத்தான் 5 நாட்கள் ஆகிவிட்டது. அவள் கணவன் அவளை ஊருக்கு போகக்கூடாது என்று சொல்லி இருக்கிறான். இவள் சண்டை போட்டதும் உன்னோட அக்கா ஹஸ்பண்டெல்லாம் அங்கே இருப்பாங்களா என்று கேட்டு அவள் இல்லை என்று பலமுறை சொன்ன பிறகு அவளை விட்டான். அவனுக்கு விஜயா யாரிடம் பேசினாலும் பிடிக்காது. அவனும் யாருடனும் பேச மாட்டான். அவளையும் பேச விட மாட்டான். 4 வயது மகன் தயாவிடம் அம்மா யார்கிட்டையெல்லாம் பேசுறாங்கன்னு பார்த்துட்டு அப்பாக்கு நீ தினமும் ஃபோன் பண்ணணும் சரியா என்று சொல்லி அனுப்பினான். தலையில் அடித்து கொள்ளலாம் போல வந்தது விஜயாவுக்கு. சின்ன பிள்ளைகிட்ட பேசுகிற பேச்சா இது? இப்படித்தான் ஒரு அப்பா சொல்லி கொடுப்பானா? இப்படி இவனிடம் பேச்சு வாங்கி கொண்டு போய் தான் ஆக வேண்டுமா என்று ஒரு பக்கம் தோன்றினாலும் இந்த சான்ஸை விட்டால் அக்கா, அம்மா, அப்பா எல்லாரையும் பார்க்க முடியாது. அதனால் இவனுக்காக அதை விடக்கூடாது என்று மனதை தேற்றிக்கொண்டு பாரமான மனதுடன் அவளும் வந்துவிட்டாள். மாமியாருக்குத்தான் ஒரே வருத்தம். ஏமா நீ வர்ற வரைக்கும் இந்த ராகு காலத்தோட நான் தானே போராடிட்டு இருக்கணும், என்னம்மா பண்ண என்று வேதனைப்பட்டார். உங்க மகன் உங்களுக்கே ராகு காலம்னா என்கிட்ட எப்படி இருப்பாருன்னு நினைச்சு பாருங்க என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் விஜயா. அம்மா வீட்டுக்கு வந்து அம்மா, அப்பா, அக்கா அவர்கள் குழந்தைகளை எல்லாம் பார்த்ததும் மனபாரம் போன இடம் தெரியவில்லை. காலை 11 மணி வாக்கில் விஜயா குழந்தையுடன் வீட்டுக்குள் நுழைந்ததுமே பெரியக்கா பார்வதி ஓடி வந்து அவளிடமிருந்த சூட்கேஸை வாங்கி கொண்டாள். குழந்தைகள் தயாவை சூழ்ந்து கொண்டு கைத்தட்டி சந்தோஷத்தில் குதித்தார்கள். அம்மா ஓடி வந்து அவள் கைகளை இறுக பற்றி கொண்டார். அப்பாவுக்கு முகமெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம். எப்படிமா இருக்க கேட்டுவிட்டு அவளை பார்த்து கொண்டே இருந்தார். அம்மா அப்பாவை பார்த்ததும் விஜயாவின் கண்களில் நீர் தேங்கியது. நம்மை பாடுபட்டு பெற்று வளர்த்து படிக்க வைத்து ஒரு வேலை வாங்கி கொடுத்து திருமணம் செய்து முதல் டெலிவரி பார்த்து இத்தனை பாடுபட்டவர்களை பார்க்க வருவதற்குள் எவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கிறது. என்ன பொழப்பு இது? இதுக்கெல்லாம் விடிவு காலமே கிடையாதா? பல பெண்கள் நினைப்பது போலவே விஜயாவும் நினைத்து கொண்டிருந்த போது அவளுக்கு ஜானகி காப்பி கொண்டு வந்து கையில் கொடுத்தாள். இந்தா விஜய், ரொம்ப டயர்டா இருக்க, கொஞ்சம் காப்பி குடி, அப்பதான் உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த நேரத்தில் ஜானகி கொடுத்த காஃபி விஜயாவுக்கு அமிர்தமாக இருந்தது. அப்பாடா, இதுதான் பிறந்த வீடு என்பது. உள்ளே வந்ததுமே எந்த வேலையும் செய்யாமல் ஒரு டம்ளர் காப்பி கையில் வருகிறது. அந்த அதிசயமெல்லாம் இங்குதானே நடக்கும்.
அங்கு குழந்தைகள் எல்லாம் ஒரு குரூப்பாக விளையாட ஆரம்பித்தார்கள். அப்பாவும் அவர்களுடன் ஜாயின் பண்ணி கொண்டார். கொஞ்ச நேரத்தில் டிவி அலறும் சத்தம் கேட்டது. அதில் வந்த பாடலுக்கேற்ப குழந்தைகள் எல்லோரும் ஆடிக்கொண்டிருந்தார்கள். கூடவே அப்பாவும் கையை காலை ஆட்டிக்கொண்டிருந்தார். அது பார்க்கவே அற்புதமாக இருந்தது. அவற்றை ரசித்து பார்த்த அம்மாவும் மகள்களும் கொஞ்ச நேரத்தில் கிச்சனுக்குள் நுழைந்தார்கள். சிக்கன் பிரியாணி செய்யும் வேலை தொடங்கியது. வேக வேகமாக வெங்காயத்தை உரித்தார்கள். வெள்ளைப்பூண்டு உரித்தார்கள். புதினா கொத்தமல்லி ஆய்ந்து கொடுத்தார்கள். இஞ்சி தோல் சீவி கொடுத்தார்கள். பாஸ்மதி அரிசியை மஞ்சள் கலந்து தண்ணீரில் ஊற வைத்தார்கள். அம்மா கேஸ் அருகே நின்று லேசாக நெய் விட்டு வதக்க ஆரம்பிக்க வீடு முழுவதும் பிரியாணி வாசனை வர அப்பா வேக வேகமாக வந்தார். என்ன பிரியாணி ஆயிடுச்சா? இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கோம் அம்மா சொல்ல, அப்படியா, சரி சரி சீக்கிரம் செய்யுங்க. அம்மா சிக்கனை லேசாக வதக்கி கொண்டிருந்த போது மறுபடியும் அப்பா வந்தார். என்ன முடிஞ்சிருச்சா? வாங்க வந்து சாப்பிட உட்காருங்க என்று அம்மா சொல்ல மகள்கள் எல்லாம் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். அப்பாவும் சிரித்து கொண்டே போய்விட்டார். எவ்வளவு நாள் ஆச்சு வீடு இப்படி கலகலப்பா இருந்து அம்மா சொன்னபோது எல்லோருக்கும் நெஞ்சை அடைத்தது.